வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்ராஸ் கடற்கரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடற்கரை வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட சுவாரஸ்யமாக நான் பேச போகிறேன். ஸோ தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். எங்களுடைய கிறிஸ்டியை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்காக வந்து நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். சரி வாங்க, இப்போ நாம கிறிஸ்டிக்குள்ள வந்து செல்லலாம். அதாவது இயற்கையோடு வந்து ஒன்றாக இருங்கள். அப்போ இங்கே வந்து கரையை வந்து முத்தமிடும் ஒவ்வொரு அலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் அழியாத ஒரு பதிவை விட்டு செல்லும்னு தான் சொல்லணும். இயற்கையின் வந்து பேரின்பத்துடன் வந்து ஏராளமாக வந்து ஆசிர்வதிக்கப்பட்ட கரையில தான் நன்கு வந்து நாம கழித்த காலத்துல நினைவுகளை வந்து உருவாக்குகிறதுன்னு தான் சொல்லணும். இந்த சத்ராஸ் கடற்கரைக்கு வந்து எல்லாரும் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த கிறிஸ்டியை பார்த்துட்டு நீங்கள் போங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்புமிக்க நகரத்தில் இந்த கடற்கரையின் வசீகரத்தை வந்து அனுபவிக்க வரும் ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கும் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு அமைதியான கடற்கரைன்னு சொன்னால் இங்கே தான் அமைந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த கடற்கரையில் வந்து நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வந்து உற்சாகமாக அலைந்து திரியக்கூடிய ஒவ்வொரு கணமும் வந்து ஒரு வரமாகத்தான் எண்ணப்படும்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் வந்து வங்காள விரிகுடாவை ஒட்டிய ஒதுங்கிய கடற்கரை தான் இந்த சத்ராஸ் கடற்கரை. ஆயிரக்கணக்கான மக்கள் நிரம்பிய பரபரப்பான கடற்கரைகளில் வந்து ஒன்றில் ஆயினும் கூட வந்து குளிர்ந்த காற்று மற்றும் மணல் நிலப்பரப்பை வந்து அனுபவிக்க இங்கு வந்து வரும் பலர் வந்து அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். பார்வையாளர்கள் எப்போதும் வந்து திரும்பி வருவதற்கான விருப்பத்துடன் வந்து இந்த இடத்துக்கு வந்து வெளியேறுவார்கள்னு சொல்லலாம். செழிப்பான காசுவரினா தோப்புகளால் வந்து சூழப்பட்ட சத்ராஸ் கடற்கரை வந்து கடலின் அற்புதமான காட்சிகளை வந்து வழங்குகிறதுன்னு கூட சொல்லலாம். கடற்கரையின் பல வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடி படகுகளின் காட்சி உண்மையிலேயே ஒரு பார்வையை மற்றும் கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வாழ்க்கையை வந்து ஆராய வேண்டிய ஒரு கதைன்னு கூட சொல்லலாம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா டச்சு ஆட்சியின் போதுதான் கட்டப்பட்ட டச்சு கல்லறையை வந்து மற்றும் கோட்டை ஆகியவற்றை தான் இந்த கடற்கரையின் கவர்ச்சியை வந்து சேர்க்கும் ஒரு மற்ற ஒரு காட்சியாக தான் இருக்கிறது. சத்ராஸ் போர் என்ற வரலாற்று போர் இந்த பகுதியில வந்து வெடித்ததா. அதுக்கு பிறகு கோட்டை பின்னர் ஆங்கிலேயரிடம் வந்து வீழ்ந்ததாகவும் இன்று வந்து அந்த கோட்டை இந்திய தொல்லியல் கழகத்தின் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. எவ்வாறாயினும் செதுக்கப்பட்ட கற்களை கொண்டு இந்த அழகிய கோட்டையானது இந்த பகுதியில ஒரு காலத்துல வந்து நிலவிய அந்த டச்சு செல்வாக்கை வந்து பற்றிய நுண்ணறிவை வழங்குகிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா நாங்கள் சத்ராஸ் கடற்கரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.